இந்த உலகில் முஸ்லிமான முஃமினான அனைத்து மனிதர்களையும் படைத்த வல்ல ரஹ்மான் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காதிசியா போர் இது வந்து ஹிஜ்ரி பதினாலாம் நூற்றாண்டுல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கிலாஃபத்துல வந்து காதிசியா அப்படிங்கிற இடத்துல இந்த போர் வந்து நடக்குது. இந்த போர்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு நேர்ல போய் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு, அவங்களுக்கு வந்து ஆசை இருந்துச்சு. ஆனா அந்த ஆலோசகர்கள் எல்லாருமே தடுத்துட்டாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துட்டாங்க. அதன் காரணமா சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள இந்த போர்ல தளபதியா நியமிக்கப்படுறாங்க. இந்த முஸ்லிம்கள் வந்து சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தலைமையில அவங்களுக்கு கீழே முப்பதாயிரம் பேர் படை கொண்ட படைகள் வந்து இந்த போருக்கு வந்து தயாராகிறாங்க. ஆனா முஸ்லிம்களுக்கு வந்து இந்த போர்ல வந்து போர் தொடக்கிறது வந்து ஒரு விருப்பம் இல்லை. அவங்க வந்து இந்த போர் சமாதானமா போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அது பாரசீக மன்னர் இந்த காதிசியா போருங்கிறது வந்து முஸ்லிம்களுக்கும் பாரசீக பாரசீகர்களுக்கும் இந்த போருங்கிறது நடக்குது. அப்போ ஒரு தூதுவரை அந்த பாரசீக அரசவைக்கு அனுப்புறாங்க. அப்போ அந்த பாரசீக அரசர் என்ன பண்றாருன்னா அவங்களுடைய தூதுவர் தலையில மண் வைத்த ஒரு கூடையை அனுப்பி திருப்பி அனுப்பி விட்டுறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து எப்போதுமே இழிவானவங்க தான், நீங்க எப்போதுமே எங்களுக்கு அடிமையா இருந்து மண்களை தான் நீங்க சுமக்க போறீங்க அப்படிங்கறதன் காரணமா அவங்க வந்து இழிவானவங்களா கருதி அவங்க வந்து மண்குடையை தலையில வைத்து அனுப்பி விடுறாங்க. அப்போ இந்த முஸ்லிம்கள் வந்து எதற்குமே தளரல, அவங்க எதற்குமே தளராம இது வந்து ஒரு நல்ல சகுனமா எடுத்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க முஸ்லிம்கள் சொல்றாங்க, இதை வந்து நாங்க வந்து இந்த மண்ணை உங்களுக்கே நாங்க தாரவாத்து கொடுத்துடுறோம், இந்த மண் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. அப்போ அந்த பாரசீக அரசவை அவங்களுடைய படையில ஒரு லட்சத்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் கொண்ட படைகள் இந்த போருக்கு வந்து தயாராகிறாங்க. அவங்களுடைய தளபதி யாருன்னா நஸ்தும் அப்படிங்கிறவன். அப்போ அந்த முஸ்லிம்களுடைய தளபதியான சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு. அதன் காரணமா அவங்க படுத்த படுக்கையில இருந்தாங்க. படுத்த படுக்கையில இருந்தும் கூட அவங்க வந்து போருக்கு வந்து என்னென்ன என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த உத்தரவின்படி மூன்று நாள் இந்த போர் நடந்துச்சு. மூன்று நாள் தொடர்ந்து இந்த போர் நடந்துச்சு. அப்போ அது அதுல வந்து முஸ்லிம்கள் தான் வெற்றி பெற்றாங்க. அந்த நஸ்த தளபதியான நஸ்தும் அப்படிங்கிறவன் தோற்று ஓடும் பொழுது அவன் முஸ்லிம் அப்படிங்கிறவன் பிடித்து கொல்லப்பட்டான். அப்போ அந்த பாரசீக அரசர்கள் அந்த பாரசீகத்துல இருக்க மீ மீதம் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே ஒரு பாபல் அப்படிங்கிற நகர்ல போயிட்டு அடைக்கலம் புகுறாங்க. முஸ்லிம்கள் வந்து அங்க பாபல் அப்படிங்கிற நகர்லயே படையெடுத்துட்டு போய் அந்த எல்லாரையுமே வெற்றி பெறாங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உடல்நிலை சரியில்லாம படுத்த படுக்கையில இருந்தும் கூட அவங்க வந்து போருக்காக வந்து அறிவுரை சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிக அதிகமாக பாசம் வைத்து அவர்களுடன் சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வாஜிபாக்குவானாக. வாஹிர் தவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.